Hi everyone, welcome back to the channel. ஃபாரினில் போய் நமக்கு பிடிச்ச ட்ரீம் ஜாப்ல கை நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் அந்த ஆசையே நிறைய பேர்த்த ட்ராப்ல மாட்டி விட்டுருது. அப்புறம் என்ன, நிறைய டார்ச்சருக்குள்ளாகி ஒரு கிரைம் லைஃப்ல மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிறவங்க எல்லாருமே ஸ்கேம் பண்ணப்பட்டவர்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தா அதான் கிடையாது. மாட்டிக்கிறவங்களை வச்சு தான் இங்கே ஸ்கேமே நடக்குது. அப்படி மாட்டிக்கிட்ட 283 அப்பாவி இந்தியர்களை எப்படி நம்மளோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் மீட் எடுத்தாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அந்த 283 பேரும் லைஃபை என்ஜாய் பண்ணணும்னு போகல, மிகப்பெரிய ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே சுமந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் அவங்களோட பேட் டைம் ஒரு மிகப்பெரிய நைட் மேர்ல மாட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு நாம இந்த இஷ்யூவை பற்றி பேச காரணம், இன்னமுமே நிறைய பேர் ஜாப் ஆஃபர்ஸ் அப்புறம் இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங்ல மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. சில பேர் எப்படியோ அதுலேருந்து மீண்டு வந்துடுறாங்க. ஆனால் பல பேர் இன்னமுமே அதில் மாட்டி தத்தளிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுக்கப்புறமும் அந்த மாதிரியான ஸ்கேம்ஸ்லாம் சிக்காமல் இருக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களால் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ கரெக்டான டைமில் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளிநாடுகளில் போய் வேலை செய்யணும்னு ஆசை இருக்கிறவங்க அதை பற்றி ஜாப் சர்ச் இன்ஜின்ஸில் தேடி பார்க்குறது ரொம்பவே நார்மல். அப்படி நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சில ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அப்புறம் சேலரி பேக்கேஜ்லாம் இம்ப்ரெசிவான பேக்கேஜாக தெரியறதுனால நீங்கள் அதுக்கு அப்ளையும் பண்ணிடுறீங்க. அப்படி அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த ரெக்ரூட்டர்கிட்ட இருந்து கால் வராமல் வாட்ஸ்அப் இல்லைனா டெலிகிராம் மூலியமா வேற யாரோ பர்சன் நாங்கள் ஹையரிங்காக கால் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு ரீச் பண்ணுறாங்க. அப்படி கான்டாக்ட் பண்ணுற டைமில் உங்களுக்கு சில ஸ்லைடு அனுப்புவாங்க. வெளிநாட்டில் வேலை, மாதம் 1.5 லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம், ஃபுட் அண்ட் அகாமடேஷன் எல்லாமே நாங்களே பார்த்துக்கிறோம். இப்போ நாங்கள் data entry operator, IT specialist, அப்புறம் கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரியான ரோல்ஸ்க்கெலாம் நாங்கள் ஹையர் பண்ணுறோம். சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் ரொம்ப ஸ்டேபிளான எம்ப்ளாய்மெண்ட்காக நாங்கள் உங்களை அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான இம்ப்ரெசிவான வேர்ட்ஸ்லாம் பேசி தான் நிறைய பேர்த்த தங்களோட வலையில விழ வைக்கிறாங்க. அப்படி இவங்க விரிச்ச வலையில சிக்கிறதெல்லாம் யாருன்னா பொருளாதார அடிப்படையில் மிகவும் பின்னடைவில் இருக்கவங்க தான். இவங்க எல்லாம் தான் இந்த ஃபேக் ஜாப் போஸ்டர்ஸோட ஈஸி டார்கெட். ஒன்ஸ் அவங்க ஜாப் ஆஃபர்ஸை வந்து அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் எல்லா ஃபார்மாலிட்டிஸுமே ரொம்பவே நம்பகத்தன்மையோடு நடக்கும். இந்த வேலைக்காக வரவங்களை மியான்மர், தாய்லாந்து அப்புறம் சவுத் ஈஸ்டியன் ஏசியன் கண்ட்ரீஸ்க்கு கொண்டு செல்லப்படுறாங்க. ஒன்ஸ் அந்த பிளேஸில் போய் ரீச் ஆனதுக்கப்புறம் அவங்களோட பாஸ்போர்ட் எல்லாமே பறிமுதல் செய்யப்படுது. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஸ்கேம் சென்டர்ஸ்க்கு கொண்டு செல்லப்படுறாங்க. அப்படி கொண்டு போனதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருமே தனிமைப்படுத்தப்படுறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கான்டாக்டே பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி வர ஜாப் ஆஃபர்ஸை once in a life time ஆப்பர்ச்சுனிட்டியாக நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களோட துரதிருஷ்டம் இந்த மாதிரி மிகப்பெரிய டெட்லி ட்ராப்ல மாட்டிக்கிறாங்க. இந்த விக்டிம்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு செல்லப்படுற இடத்துக்கு பேர் என்னன்னா golden triangle special economic zone. இது ஆர்கனைஸ்டு கிரைமுக்கு பேர் போன ஒரு இடம். இங்க போனவங்களை ஒரு நாளைக்கு 12ல இருந்து 14 மணி நேரம் வேலை வாங்குறாங்க. அப்படி என்ன வேலை வாங்குறாங்கன்னா விக்டிம்ஸை எல்லாத்தையுமே நிறைய ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டீஸ்ல இன்வால்வ் பண்ண வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கிரிப்டோ கரன்சி ஸ்கேம், ரெண்டாவது fake investment scheme, third honey trap, அப்புறம் ரொமான்டிக் ஃப்ராட்ஸ்லாம் நடக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா ரொமான்டிக்காக பேசி உங்ககிட்ட இருந்தே உங்களோட பர்சனல் ப்ரொஃபஷனல், அப்புறம் இந்த செக்யூரிட்டி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வாங்குறது. இதெல்லாம் செய்யலைன்னா உடல் ரீதியான பல கொடுமைகளை அந்த விக்டிம்ஸ் அனுபவிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் ஷாக், ரெண்டாவது பெல்ட்ல அடிக்கிறது, மூணாவது சாப்பாடு தண்ணி இல்லாம பட்னி போடுறது மாதிரியான நிறைய கொடுமைகள் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிம் ரிவீல் பண்ண பனிஷ்மெண்ட் இதுதான். அவங்க சொல்றதெல்லாம் செய்யலைன்னா ஒரு டார்க் ரூம்குள்ளார பூட்டப்பட்டு 3 நாளைக்கு சாப்பாடு தண்ணி இல்லாம டார்ச்சர் பண்ணுவாங்க. இதனாலேயே நிறைய பேர் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உண்டாகி எப்பவுமே ஒரு பயத்தோடயே இருந்துட்டு இருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்டவங்க மூலியமாவே அந்த கிரிமினல் நெட்வொர்க்கை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வெளியாயிருக்கு. இந்த விக்டிம்ஸா இருக்கிறவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் ஜாப் ஆஃபருக்காக ஒரு கால் வந்திருக்கும்ல, அவங்க பேர் தான் டிராஃபிகிங் ஏஜென்ட்ஸ். இந்த மாதிரியான டிராஃபிகிங் ஏஜென்ட்ஸ் எல்லாம் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், பீகார், டெல்லி, குஜராத், அப்புறம் பஞ்சாப் மாதிரியான மாநிலங்கள்ல தான் நிறைய பேர் இருக்காங்க. அங்கெல்லாம் இருந்து தான் இந்த ஹையரிங் ப்ராசஸே நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஏஜென்ட்ஸ் எல்லாம் மியான்மர், கம்போடியா மாதிரியான நாடுகள்ல இருக்கிற இந்த ஹேண்ட்லர்ஸ் மூலியமா ஃபேக் டிராவல் டாக்குமெண்ட்ஸை வச்சு விக்டிம்ஸை எல்லாத்தையுமே இங்க கூட்டிட்டு வந்துடுறாங்க. இந்தியாவில் இருக்கிற ஏஜென்ட்ஸ் எல்லாருமே வேலை தேடி அலையிற ஏழை குடும்பத்தில் இருக்கிறவங்கள தான் டார்கெட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் எல்லா டாக்குமெண்டேஷனையுமே கிளியர் பண்ணிட்டு வேலைக்கு வரவங்களை தாய்லாந்து கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் இல்லீகல் பார்டர்ஸ் மூலியமா மியான்மர்ல இருக்கிற மியாவாடி ரீஜனுக்கு கொண்டு செல்லப்படுறாங்க. இந்த ப்ராசஸ்க்கு இடையில யாருமே தப்பிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிரிமினல் குரூப் இவங்களுக்கு சப்போர்ட்டிவா வராங்க. அந்த கிரிமினல் குரூப்புக்கு பேரு கேரன் பார்டர் கார்ட் ஃபோர்ஸ். நம்ம நினைக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு 10-20 பேர்த்த வச்சு கண்ட்ரோல் பண்ற கேங் கிடையாது. இது மிகப்பெரிய இன்டர்நேஷனல் லிங்க் இருக்கிற well organised crime syndicate group. இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கை மீறி எப்படி நம்மளோட இந்தியன் அத்தாரிட்டிஸ்க்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் நம்மளோட அடுத்த கேள்வி. உள்ள மாட்டிட்டு இருந்த நிறைய பேர் தங்களுடைய குடும்பங்கள் கூட கான்டாக்ட் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி ட்ரை பண்ண ஒரு சிலரோட குடும்பங்கள்ல இருந்தவங்க தான் நம்மளோட இந்தியன் அத்தாரிட்டிஸ்க்கு இந்த விஷயங்களை தெரியப்படுத்திருக்காங்க. சில விக்டிம்ஸ் சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டும் அப்புறம் ஜேர்னலிஸ்டை ரீச் பண்ணவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தான் இந்த இஷ்யூவை மீடியாவோட அட்டென்ஷனுக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு. ஆல்ரெடி இந்த ஜாப் ஸ்கேம்ல மாட்டிக்கிட்டவங்களை மீட்டெடுக்க நடந்துட்டு இருக்கிற இந்த இன்வெஸ்டிகேஷன்ல இப்ப கிடைச்சிருக்க இந்த புது விக்டிம்ஸோட டீடைல்ஸை வச்சு தான் இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங் கேங்கை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மார்ச் 10ஆம் தேதி தாய்லாந்துல இருக்கிற மேசோட்ல இருந்து 283 இந்தியர்களை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து மீட்டெடுத்திருக்காங்க. மார்ச் 11, 12ஆம் தேதிகளில் இன்னும் சில பேர்த்த மீட்டெடுக்க சில நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு தான் வராங்க. இந்த ஆபரேஷன்ல சிபிஐ, என்ஐஏ, லோக்கல் போலீஸ் மாதிரியான இந்தியன் அத்தாரிட்டிஸ் எல்லாருமே இன்வால்வ் ஆயிருக்காங்க. இதே மாதிரி தான் 2024ஆம் வருஷம் கம்போடியா ஸ்கேம் சென்டர்ல இருந்து கிட்டத்தட்ட 400க்கும் அதிகமான இந்தியர்களை மீட்டெடுத்திருக்காங்க. 2022ல யூஎஸ் அத்தாரிட்டிஸ் தங்களோட சிட்டிசன்ஸை சைனீஸ் சைபர் கிரைம் நெட்வொர்க்ல இருந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. 2023ல பாகிஸ்தானி ஒர்க்கர்ஸ் இந்த மாதிரி ஜாப் ஸ்கேம்ல இருந்து மீட்டெடுக்கப்பட்டு UAE இருந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான சைபர் ஸ்லேவரிஸ் எல்லாம் இந்திய மக்களுக்கு மட்டும் நடக்கல, உலகம் முழுக்க நடந்துகிட்டு தான் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க், தோண்ட தோண்ட வந்துகிட்டே தான் இருப்பாங்க. இதை முழுசா கட்டுப்படுத்த முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா இதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வாட்ஸ்அப், டெலிகிராம் மூலியமா வர ஜாப் ஆஃபர்ஸ் எதுவுமே கண்மூடித்தனமா அக்செப்ட் பண்ணிடாதீங்க. ரெண்டாவது, நீங்கள் பார்க்க போகிற வேலைக்காக உங்ககிட்ட அட்வான்ஸ் அமௌண்ட் கேட்டால் தராதீங்க. மூணாவது, பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணணும்னு டிமாண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த ஜாப் ஆஃபரை அப்போவே ரிஜெக்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான சைபர் கிரைம்ஸ் எல்லாம் கட்டுப்படுத்தணும்னா வெறும் ஒரு கண்ட்ரி மட்டும் நினச்சா முடியாது. வேர்ல்டில் இருக்கிற எல்லா கண்ட்ரியும் சேர்ந்து ஒரு ப்ராப்பரான ரெகுலேஷனை கொண்டு வரணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் பெட்டரான லா என்ஃபோர்ஸ்மெண்ட் மூலியமா இந்த கிராஸ் பார்டர் கோஆபரேஷனை இன்க்ரீஸ் பண்ணணும். ரெண்டாவது, இந்த சைபர் கிரைமை ட்ராக் பண்ணுறதுக்கு ஏஐ பேஸ்டு ஃப்ராட் டிடெக்ஷன் ஃபீச்சர்ஸை கொண்டு வரணும். மூணாவது, visa and work permit verification ப்ராசஸை ரொம்பவே ஸ்ட்ரிக்ட் ஆகணும். இந்த மாதிரியான சில பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போதான் நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வச்சு நிறைய பேர்த்த இந்த டெட்லி ட்ராப்ஸ்ல இருந்து காப்பாற்ற முடியும். இந்த ரெஸ்கியூ மிஷன் இன்னுமே முடியல. வெறும் 283 பேர்த்த மட்டும்தான் இப்போதைக்கு காப்பாத்திருக்காங்க. இன்னமுமே ஆயிரக்கணக்கான பேர் மியான்மர், கம்போடியா, சைனா மாதிரியான நாடுகள்ல மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்டர்போலோட சைபர் கிரைம் டாஸ்க் ஃபோர்ஸ் இந்த ஆபரேஷனை மேலும் விரிவுபடுத்தியிருக்காங்க. இது உங்களுக்கான நேரம். நீங்களும் ஏதாச்சும் ஃபேக்கான ஜாப் ஆஃபர்ஸை ரிசீவ் பண்ணுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் சைபர் கிரைம் கோஆர்டினேஷன் சென்டரான 14Cக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட போர்ட்டலான MEA போர்ட்டலையும் ரிப்போர்ட் பண்ணுங்க. இந்த 283 இந்தியர்களை மீட்டெடுத்தது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இன்னமுமே ஆயிரக்கணக்கானவர்களை மீட்டெடுக்க வேண்டியது இருக்கு. அந்த மீட்டெடுக்கிற வேலையை இன்டர்போல் பார்த்துப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் அவேராக இருக்க வேண்டிய நேரம். அவேர்னஸ் உங்களுக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி அவேர்னஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி ஜாப் ஸ்கேமில் மாட்டியிருந்தா அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்சைட்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. மறுபடியும் இன்னொரு தரமான வீடியோவில் நாளைக்கு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.